வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு ஜுலை ஒன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே ஊனுடம்பே ஆலயம் என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார். அறிஞர் திருமூலர் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயமாம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்காம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் என்று சொல்வார் அல்லவா. அந்த வகையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் சொல்கிறார், இந்த உடம்பை நாம் வாய்க்க பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த உடம்பு அதிநுட்ப தொழில்நுட்ப திறனோடு அமைக்கப்பட்டது என்று சொல்வார்கள். நான் அடிக்கடி சொல்வதுதான், நம்முடைய குழந்தைகளை பிளஸ் டூ முடித்தவுடன் எந்த பொறியியல் பிரிவிற்கு சேர்க்கலாம் என்று நாம் தேடுவோம் அல்லவா. அப்பொழுது நீங்கள் எந்த பிரிவையெல்லாம் தேடுகிறீர்களோ அத்தனை பிரிவுகளையும் உங்கள் உடம்புக்குள்ளேயே நீங்கள் பார்த்து விடலாம் என்று சொல்லுவேன். உதாரணத்திற்கு பைப்பிங் இன்ஜினியரிங் வேண்டுமா, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வேண்டுமா, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வேண்டுமா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வேண்டுமா, சிவில் இன்ஜினியரிங் வேண்டுமா, அத்தனை வகையான பொறியியல் தொழில்நுட்பங்களும் நம் உடம்பிலே அப்ளை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்டு வியப்படையக்கூடும். அப்பேற்பட்ட உடம்பை நாம் வாய்க்கப்பட்டிருக்கிறோம். அந்த உடம்பிலே எல்லா விதமான ஆற்றல்களையும் உள்ளடக்கி இருக்கிற உயிர் சக்தியை நாம் வாய்க்கப்பட்டிருக்கிறோம். அவற்றிற்கெல்லாம் மேலே இன்றைக்கு நாம் பேசுகிறோமே செயற்கை நுண்ணறிவு என்று, அதனை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த இயற்கை நுண்ணறிவு வாய்க்கப்பட்டிருக்கிறோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நுண்ணறிவை பயன்படுத்தி அறிவின் உச்சத்தை அடைவதற்கு நாம் பயணப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான வாகனம் இந்த உடம்புதான் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடம்பை பேணி பாதுகாக்க வேண்டும். எப்படி ஒரு ஆலயம் சுத்தமாக சுகாதாரமாக பாதுகாக்கப்பட வேண்டுமோ அதுபோல உங்களுடைய உடம்பு என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி மேலும் ஒரு கருத்தினை நான் சேர்க்க விரும்புகிறேன். அது என்னவென்றால், எளிய முறை உடற்பயிற்சி என்று இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வகையான யோகாசனங்களையும் எல்லா வகையான உடற்பயிற்சிகளையும் நீங்கள் உற்று நோக்கினால் அதை செய்தால் என்னென்ன பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமோ அத்துணை பலன்களையும் ஒரு சேர சாராக பிழிந்து மிக அற்புதமான எளிய முறை உடற்பயிற்சி என்கிற ஒன்றை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். அதனை நீங்கள் எல்லாம் பயன்படு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய சிந்தனை விருந்தை நிகழ் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.